எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே, எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் போதுமே.
ஏங்க மாமா, என்ன பண்ணிட்டு இருக்கிய? என்னது இது, பதிலே சொல்லாம அதையே பார்த்துட்டு உட்காந்துருக்காரு. நான் வந்தது பேசுனது ஏதாவது தெரிஞ்சிச்சா இல்லையா? <laughs> மாமா, ஏங்க மாமா, ஏங்க அந்த போன்ல அப்படி என்னதான் தெரியுது?
ஆ
நான் உங்க முன்னாடி வந்து காப்பி டம்ளரோட பேசிட்டு நிக்க உங்களுக்கு தெரியுதா இல்லையா?
ஆ தெரியுது தெரியுது. என்ன
அந்த போனை பார்த்துட்டு இருக்காரு, என்னை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்காரு. ஒரு சமயம் எங்க அம்மா சொன்னது உண்மையா இருக்குமோ? ஏங்க மாமா, காப்பி இந்தாங்க. உங்களுக்காக தான் சீக்கிரமா போட்டு எடுத்துட்டு ஓடி வந்தேன்.
காப்பியா? உன் இஷ்டத்துக்கு ஏதாவது ஒண்ணு போட்டு எடுத்துட்டு வந்துருவியோ? எதுவா இருந்தாலும் என்ன வேணாலும் என்கிட்ட கேட்டுட்டு போய் போட்டிருக்கணும். எனக்கு இப்ப காப்பி குடிக்க மூடு இல்ல, போய் டீ போட்டு எடுத்துட்டு போ.
சரி, மூடு இல்லையாம்ல மூடு. எங்க அம்மா சொன்னது மட்டும் உண்மையா இருக்கட்டும். அந்த மூடை தூக்கி அம்மியில வச்சு நசுக்கி பிடி. ஆ சரி மாமா, போட்டு எடுத்துட்டு வந்து தாரேன். ஆனா அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் மாமா.
எதுவா இருந்தாலும் தர பேசு, முதல்ல டீ போட்டு எடுத்துட்டு வா.
மாமா சொல்லி கொஞ்சம் கேளுங்க. அந்த செல்லே எதுக்கு பார்த்துட்டு கிடக்குறியே?
சொல்லு சொல்லு சொல்லிட்டு போ.
அது வந்துங்க மாமா, நான் இன்னைக்கு புடலங்காய் பறிக்க போயிருந்தேன். அப்போ எங்க அம்மா எனக்கு போன் பண்ணா, புண்ணாக்கு வாங்க போனேன்னு சொன்னா.
சரோஜா, நீ புடலங்க பெருக்கி போனதும் உங்க அம்மா புண்ணாக்கு வாங்க போனதும் எனக்கு ரொம்ப அவசியமா? நான் உங்ககிட்ட டீ கேட்டேன்.
ஆ சரி சரி, டீ கொண்டு வருவேன். ஆனா பாதி சொல்லிட்டு மீதியும் சொல்லிட்டு போயிரியனே.
ஷோ, என்ன?
மாமா, அது வந்து எங்க அம்மா புண்ணாக்கு வாங்க போன நேரத்துல உங்களை பார்த்தேன்னு சொன்னா.
அதுக்கு என்ன? நான் வேலை விஷயமா ஆயிரம் இடத்துக்கு போவேன். எல்லாரும் என்னை அங்க பார்த்தேன் இங்க பார்த்தேன்னு சொல்லுவாவ. இதெல்லாம் ஒரு விஷயம் எடுத்துட்டு வந்து என்கிட்ட கேப்பியோ?
இல்ல இல்ல, நீங்க ஆயிரம் இடத்துக்கு போவியா? ஆனா ஆயிரம் பேர் கூட போக கூடாதுல்ல.
ஏய், என்ன சொல்றா?
அது வந்துங்க மாமா, எங்க அம்மா உங்களை தனியா பார்க்கலையா? உங்க வண்டியில நீங்க ஒரு பொண்ணை வச்சு கூட்டிட்டு போனதை பார்த்தாலும்.
ஐயோ, இது எப்ப பாத்துச்சு அந்த பொம்பளை?
மாமா, யார் அந்த பொண்ணு?
வேலை விஷயமா நான் யார வேணாலும் கூட்டிட்டு போவே, கூட்டிட்டு வந்து விடுவேன். இதெல்லாம் பார்த்துட்டு வந்து உங்க அம்மா உங்ககிட்ட சொல்லுவாங்களோ? என்ன என்னையவே சந்தேகப்படியாங்களோ?
ஆஹா, இல்ல இல்ல
வேற என்ன, டீ எடுத்துட்டு போ.
மாமா, அந்த புள்ள.
அதான் சொன்னேன்ல வேற விஷயம்னு, போ.
ம் சரிங்க மாமா. என் புருஷனை பத்தி எனக்கு தெரியாத வேலை விஷயம். அம்மைக்கு வயசாகி போச்சு, அவ சொல்லியெல்லாம் நம்ப கூடாது.
இப்போ இது என்ன கொடுமை? செத்த நேரத்துல எனக்கு செருப்படி வாங்கி தர பத்துருச்சு அந்த கிழவி. இனிமே உஷாரா இருக்கணும்.
ஹலோ எம்மா, என்னடா உன் புருஷன் வந்துட்டாரா கேட்டியா? என்ன சொன்னாரு மாப்பிள்ள? ஏம்மா, நான் தான் சொன்னேன்ல, என் புருஷன் வேலை வேலைன்னு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருப்பாரு. அதுக்கு தான் ஆட்களை யாரையாவது கூட்டிட்டு போயிருப்பாமா, நீ பார்த்துட்டு தப்பா புரிஞ்சிட்டா. ஏன்னா அது இருக்கட்டும், உன் புருஷன் என்ன சொன்னாரு? அவர்கிட்ட நான் சொன்னது கேட்டியா இல்லையா? ஏம்மா, என்ன உனக்கு நம்பிக்கையே வரலையோ? நான் அவர்கிட்ட கேட்டுட்டேம்மா. கேட்டுட்டு தான் உடனே உனக்கு போன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவரெல்லாம் நீ சந்தேகப்படாத, நான் ஒரு நாளும் சந்தேகப்படவே மாட்டேன். அவரு உத்தம பத்தினரு.
ஏலா, நீ என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். உன் புருஷனை கட்டி பிடிச்சிட்டு ஒருத்தி பின்னாடி உட்கார்ந்திருந்தாலும் அவன் எப்படி உட்கார்ந்திருந்தான்னு என் கண்ணால நான் தானே பார்த்தேன். ஏம்மா, நீ எதையுமே தப்பாவே பார்க்காதம்மா. என் புருஷன் வேலை விஷயமா தான் யாரையோ கூட கூட்டிட்டு போனாவலாம். ஆவி தானே அங்க எங்கன்னு எல்லாத்துக்கும் அலைஞ்சிட்டு கிடக்கவே. உனக்கு வயசாயிட்டு எல்லாத்தையும் தப்பு தப்பாவே புரிஞ்சிட்டு இருக்கா. சோக்கரு சோக்கரு சரியான சோக்கரு. ஏலா, நான் மன வருத்தத்துல பேசிட்டு இருக்கேன், உனக்கு தெரியலையா? அவ பின்னாடி இருந்தவன் புருஷனை கெட்டி பிடிச்சிட்டு போனாளா? என் கண்ணு எனக்கு பொய் சொல்லுமா? இல்ல உன் புருஷனை தான் தப்பா சொல்லணும்னு எனக்கு தலையெழுத்தா? இன்னைக்கு அம்மா சொல்லியதை கேட்டுக்க, நாளைக்கு கண்ணை கசக்கிட்டு வந்து என் முன்னாடி நிக்காத. ஏம்மா, எனக்கு என் புருஷன் மேல நம்பிக்கை இருக்கு, நான் பாத்துக்கிறேன். இந்த வீட்டுல என் கூட இத்தனை பேர் இருக்காவே, அவர் தப்பு பண்றதுக்கு விட்டுருவாப்ல? எங்க பெரியத்த ஒருத்தரே போதும். ஆமா ஆமா, போதலாம் போதும். இப்ப விட்டுட்டான்னு வச்சுக்க, அப்புறம் எப்பவுமே பிடிக்க முடியாது சொல்லிட்டேன். போனவை உன்கிட்ட எல்லாம் என்னால பேச முடியாது. இருந்தாலும் சொல்லி கேட்டுக்கலாம், ஒரு கண்ணை அவர் மேல வையி. இப்ப போன வையி. இவகிட்ட போய் நான் சொன்னேன் பாரு, புருஷன் ஒண்ணு சொன்னோடனே அப்படியே அடிமை மாதிரி நம்பிக்கிறியா. அம்மா இந்த அளவுக்கு சொல்லியால அதுல கொஞ்சமாவது உண்மை இருக்குன்னு நினைச்சு பார்க்கல. என்ன நீ அவன் வாழ்க்கை ஒழுங்கா வாழ்ந்தா சரி.
தம்பி சாப்பிடுப்பா சாப்பிடு. ஏன்பா அப்படியே பார்த்துட்டே இருக்கா? இல்லனே, நான் மட்டும் தான் சாப்பிட்டு இருக்கேன். நீங்க எல்லாரும் என்னைய வேடிக்கை பார்த்துட்டே நின்னுட்டு இருக்கிய. நீங்களும் உட்கார்ந்து சாப்பிடுங்கண்ணே. பெரியனே உட்காருங்க, சின்னனே உட்காருங்க. என்னே தம்பிய பத்தியா எப்படி பாசமா இருக்கானே. நம்ம சாப்பிடாம இருக்கிறது அவனுக்கு கஷ்டமா இருக்குதா? எப்ப தம்பி நீ நல்லா சாப்பிடுப்பா. உன்னை இப்படி சாப்பிட வச்சு அழகு பார்க்கறது தான் எங்களுக்கு சந்தோஷம். அஞ்சு வயசுல நீ தொலைஞ்சு போயிட்டா. இத்தனை வருஷமா நீ எங்க கூட சாப்பிடல, உன்னைய நாங்க சாப்பிட வச்சு பார்க்கவும் இல்ல. அதனால இத்தனை வருஷம் நாங்க உனக்கு செய்யாததெல்லாம் இனிதாப்பா செய்யணும். நீ சாப்பிடு, நீ சாப்பிட்டாலே நாங்க எல்லாரும் சாப்பிட்ட மாதிரி. தம்பி நான் வேணா ஊட்டி விடட்டுமா? இருப்பா, அண்ணன் எப்படி சாப்பிட்டேன்னு சொல்லியே.
ஐயா லட்சுமண தம்பி சாப்பிடட்டும் பா, நீ சும்மா இரு.
இல்லம்மா, தம்பிக்கு சாப்பிடவே தெரியல. ஏதோ சும்மா பேருக்கு சோத்த கிண்டிட்டு அப்படியே எழும்பிறியா. நம்ம சொல்லி கொடுத்தாதாம்மா எப்படி சாப்பிடணும்னு தம்பிக்கு தெரியும். தம்பி அண்ணன் மடியில உட்கார்றியாப்பா, ஊட்டி விடியே.
ஏங்க, அவர் என்ன அஞ்சு வயசு பையனா?
என் தம்பிக்கு அஞ்சு வயசா இருந்தா என்ன, ஐம்பது வயசா இருந்தா என்ன, இந்த வீட்டுக்கு அவன் தானே செல்ல பிள்ளை. என்ன எங்க கண்ணுக்கு அவன் சின்ன பிள்ளை மாதிரிதான் தெரியறான். என்னம்மா நீ சொல்லு.
ஆமாப்பா, நீ சொல்லியதெல்லாம் உண்மைதான். ஐயா சூர்யா, அம்மா வேணா வாயில அள்ளி தர சாப்பிடுறியா ஐயா?
வேண்டாம்மா, நானே அள்ளி சாப்பிடுறேன். நீங்களும் எல்லாரும் சாப்பிடுங்க. மதினி எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு கொடுங்க.
தம்பி எல்லாரும் சொல்லியாவல, நீங்க முதல்ல சாப்பிடுங்க. உங்களை சாப்பிட வச்சு பார்க்கதான் எங்க எல்லாரோட ஆசை. சாப்பிடுங்க தம்பி, நல்லா வாங்கி சாப்பிடுங்க.
தம்பி நீ சொன்னா கேட்க மாட்டா. இன்னைக்கு அண்ணனே உனக்கு ஊட்டி விடுறேன். நீ அமைதியா உட்கார்ந்து சாப்பிடணும் சரியா? ஏனே இருக்கட்டும், வேண்டானே, நானே அள்ளி சாப்பிடுறேன். இல்லப்பா தம்பி, ஆச்சல்லே ஆச்சல்லே, இருக்கட்டும் பரவாயில்ல. அண்ணே ஊட்டி விடுறேன், வேண்டாம்னு சொல்லக்கூடாதுப்பா. ஆகாட்டு, இந்த மீன்ல முள்ளே இருக்காது, நல்லா கட்டிச்சு சாப்பிடணுப்பா. ஆகாட்டு ஆ.
இந்தாப்பா சாப்பிடு.
இவங்க என்ன இவ்வளவு பாசத்தை கொட்டுறாங்க? இது நான் இருக்க வேண்டிய இடம், ஆனா இவன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான்.
தம்பி சூர்யா ஆ காட்டுப்பா. ஆ ஆ.
மருமகனே நானும் ஊட்டுறேன். ஐயா அம்மா அள்ளி தரட்டுமா? ஐயா குழந்தை பிள்ளை நான் அள்ளி தரட்டுமா?
தம்பி உன்னை நான் தான் தொலைச்சேன், அதனால நான் தான் அள்ளி தருவேன். நல்லா சாப்பிடணும், சாப்பிட்டு உடம்ப தேத்தணும்.
எல்லாரும் என் மேல எவ்வளவு பாசமா இருக்காங்க. ச்சே, என் இடத்துல இவனா? ஷோ, நினைச்சு கூட பார்க்க முடியல.
ஐயா சுப்பிரமணி நீனும் வந்துட்டியப்பா, உட்காருப்பா சாப்பிடலாம்.
இல்லம்மா வேண்டாம்.
எப்ப சாப்பிட்டுட்டு போ. புது பையன்லாம் சாப்பிடக்கு வெக்கப்படியா, நம்ம கூட இருந்து சாப்பிடக்கு பிடிக்கல போல. எல்லாம் ரோசா அந்த புது பையன் சுப்பிரமணி இருக்கால, அவனுக்கு ரூம்ல கொண்டு போய் சோத்த கொடுத்துரு. ஆ சரியத்த.
இவன் ஏன் இடத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான்? இந்த வீட்டுல மொத்த பேரும் அவனை விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. இங்க என்னதான் நடக்குது? யாரோ ஒருத்தன் நான் தான் சொல்லிட்டு வந்தா அப்படியே நம்பிடுவாங்களா? இங்க இருக்கவங்களுக்கு யோசனையே கிடையாதா? அது எப்படி நம்பலாம்? கொஞ்சம் கூட இவன் சூர்யாவா இருக்க மாட்டான்னு யாருக்குமே தோண மாட்டேங்குது. ஒரு பையன் தொலைஞ்சிட்டா யார் வந்தாலும் அப்படியே ஏத்துக்கிறதா? இவன் யார் என்னன்னு யோசிக்கவே மாட்டாங்களா? என்ன இந்த குடும்பத்துல இப்படி இருக்காங்க? எல்லாருமே நம்புறாங்க. விட்டா என்னைய கூட நம்ப வச்சிருவாங்க போல. இல்லைன்னா நான் தான் தப்பா புரிஞ்சுட்டு இந்த வீட்டுல டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கேனா? இல்ல இல்ல, அந்த சின்ன வயசு பையன் போட்டோ என்னோட போட்டோ தான். என் மம்மி டாடி கூட என்னை எடுத்து தானே வளர்க்கறதாக சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. அப்படின்னா இது என்னோட வீடு தான். இங்க இருக்கவங்க என்னோட சொந்தக்காரங்க தான். இவன் தான் ஏதோ சொல்லி ஏமாத்திட்டு இருக்கான். இவன் உண்மையிலே நல்லவனா கெட்டவனா? பொய் சொல்லிட்டு வந்திருக்கான்னா கண்டிப்பா கெட்டவனா தான் இருப்பான். இவன் நல்லவனா இருந்தா கூட அப்பா அம்மாவுக்கு ஒரு பிள்ளை கிடைச்சிட்டாங்க, சரி இருந்துட்டு போட்டோன்னு விட்டுட்டு போயிடலாம். ஆனா இவன் பொய் சொல்லிட்டு வந்திருக்கான்னா எதுக்காக வந்திருக்கான்னு தெரியலையே. கண்டிப்பா இவன் உண்மையான பாசத்தோட வந்திருக்க மாட்டான். இந்த சொத்துக்காக தான் வந்திருக்கான். இவன் யாரு, இவனோட நோக்கம் என்ன, எதுக்காக வந்திருக்கான்னு சீக்கிரமா கண்டுபிடிச்சே ஆகணும். கண்டிப்பா நல்ல நோக்கத்தோட வந்திருக்க மாட்டான். கண்டுபிடிக்கிறேன்.
டேய் அஸ்வின், சாப்பிட வரலையா? என்னடா நீ இப்படி பேசுற? வந்து என் பக்கத்துல உட்காந்து சாப்பிட வேண்டியதானே? அதெல்லாம் இந்த வீட்டுல நிறைய தாண்டா சமைக்கிறாங்க. ஆனா என்ன, அன்பு தொல்லை தான் தாங்க முடியல.
மாட்டேங்குது, ஏன் ஒரு விரல் கூட காட்ட மாட்டேங்குது. ரொம்ப மனசு வெந்து நொந்து போய் தான் திரிஞ்சிட்டு இருக்கேன்.
டேய் அஸ்வின், ஏன் தான் எல்லாரும் இப்படி கவனிக்கிறாங்கன்னு தெரியலடா.
டேய், நீ இருபது வருஷம் கழிச்சு வந்திருக்கல, அதான் ரொம்ப கவனிப்பா இருக்கு. நீயாவது பரவாயில்ல, இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீட்ல இருந்திருக்க. ஆனா நான் ஒரு நாள் கூட இதுக்கு முன்னாடி இந்த வீட்டு பக்கமே வரலடா. இப்பதான் வந்திருக்கேன், நீ கவனிக்கவே மாட்டேங்கிறாங்களே. நீயே சொல்றா, புதுசா வந்தவங்கள தானே கவனிக்கணும். இந்த வீட்ல இருக்கவங்களுக்கு வேஸ்டே இல்ல.
டேய், நான் மட்டும் என்ன இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீட்லயே இருந்தேன்?
டேய் சந்துரு, நம்ம இப்ப அப்படிதானே சொல்லி நடிச்சிட்டு இருக்கோம்.
நடிப்பு தான்டா, இருந்தாலும் இந்த அன்பு தொல்லை மட்டும் தாங்கவே முடியல.
பேசாம நான் சூர்யா கிட்ட போட்டிருக்கணும்டா, தப்பு பண்ணிட்டேன்.
டேய், நீ சூர்யான்னு சொன்னா இந்த வீட்டுல இருக்க சுண்டலி கூட நம்பாதுடா.
ஷோர் உன்னை விட நான் கொஞ்சம் அழகுல தூக்கலா இருக்கேன்ல, அதனால யாரும் நம்ப மாட்டாங்கடா.
டேய் அஸ்வின்,
ஆமாடா, நான் பிறந்ததுல இருந்து அழகுடா. நான் நின்னா ஒரு அழகு, நடந்தா ஒரு அழகு, உட்கார்ந்தா ஒரு அழகு.
போதும் போதும், நீ அது அழகன், ஆனா நான் ராஜாவாவ பிறந்த வேண்டா.
ராஜாவா, அது எங்க இருக்கு?
இந்த வீடே ஒரு அரண்மனை, இந்த வீட்டுக்கு நான் மட்டும் தான்டா ராஜா.
ஓ, is it? ஆமா, இந்த சொத்தெல்லாம் ஆட்டை போட்டுட்டு போகும்போது இந்த அரண்மனையை என்ன தலையில தூக்கி வச்சுட்டால போவா?
முதல்ல இந்த சொத்தெல்லாம் என் பேருக்கு வரட்டும்டா, எல்லாத்தையும் வித்துடுறேன்.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் விநாயகர் சதுர்த்தியை நல்லா கொண்டாடுனீங்களா? வாங்க, ஒரு சூப்பரான கமெண்ட் ஒண்ணு படிக்கலாம். நேத்து பண்ணை வீடு ஸ்டோரியில ரஜினா மேரிங்கிறவங்க ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க. அவங்க வந்து விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கதையை பத்தி சொல்லியிருக்காங்க. படிக்கிறேன் கேளுங்க. உண்மையிலேயே இந்த கதை மிகவும் அருமையாக இருக்கிறது. உங்கள் கதையை பார்க்கும்போது பழைய பாரம்பரிய முறைகள், பழக்க வழக்கங்கள் எல்லாம் நினைவுக்கு வருகிறது. கூட்டு குடும்பம் என்றாலே தாத்தா, பாட்டி, சித்தி, சித்தப்பா, அத்தை, மாமா, பெரியம்மா, பெரியப்பா, இது போன்ற பல உறவுகள் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அவர்கள் அனைவருடனும் பேசி நம் எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளும் பொழுது அனைவரும் வட்டமாக கீழே அமர்ந்து உணவு உண்ணும் அழகு தனி அழகுதான். மொத்தத்தில் இது ஒரு அழகிய கனா காலம். சூப்பர் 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 சூப்பரோ சூப்பர். ஓகே டியர் Rajee papa, நாளைக்கு கதையில் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க. ரஜினா மேரி, உங்க கமெண்ட் ரொம்ப சூப்பரா இருக்கு. நீங்க எங்க கதையை ரொம்ப உள்வாங்கி பாக்குறீங்க, ரொம்ப thanks. அப்புறம் அமராவதிங்கிறவங்க ஒரு சூப்பரான கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நேத்து கூட இதே மாதிரி ஒரு கமெண்ட் வந்திருந்ததுங்க. அதனால இன்னைக்கு இந்த கமெண்ட் படிக்கிறேன், கேளுங்க. Thank you அக்கா, விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். அக்கா வீடியோ சூப்பர், உங்கள மாதிரி மூவில கூட கதை வரல, சூப்பர் சிஸ் இப்படின்னு கமெண்ட் எழுதியிருக்காங்க. ரொம்ப தேங்க்ஸ்ங்க. எங்களோட கதையை நீங்க ரொம்ப ரசிச்சு பாக்குறீங்கன்னு இதுல இருந்தே தெரியுது. Thanks friends. இதே மாதிரி தொடர்ந்து கதையை இன்ட்ரெஸ்டா பாருங்க. இதே மாதிரி தொடர்ந்து சூப்பரான கமெண்ட்ஸ்லாம் போடுங்க. அடுத்து நாங்க படிக்க போறது உங்களோட கமெண்டா கூட இருக்கலாம். Bye friends.